ச்சே, என்ன நினைச்சிட்டு இருக்காளுங்க அவளுக்கெல்லாம்? ஆளாளுக்கு வாய்க்கு வந்தபடியில பேசிக்கிட்டு. எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே ஒண்ணு வச்சிருப்பேன். போனா போதும் நான் அவங்கள சும்மா விட்டுட்டு வந்திருக்கேன். வா இருந்தா என்ன வேணாலும் பேசலான்ட்டு நினைச்சிட்டு கிடக்காளுங்க போல. வரவங்க போறவங்களா என்னைய பார்த்து என்னென்னமோ பேசிட்டு போறாளுங்க. நான் என்ன அவங்களுக்கு இழிச்ச வாய் மாதிரியா தெரியறேன்?
சொன்னாலும் சொல்ல கட்டியும் உன் பேர தானே.
சும்மா இருங்க, டென்ஷன் ஏத்திக்கிட்டு நானே கடுப்புல கிடக்கேன்.
இல்லடி, நான் பாட்டுக்கு சும்மா வாயை பொத்திக்கிட்டு வீட்டுல உட்காந்துட்டு கிடந்தேன். வம்புக்குதே வேலைக்கு கூட்டிட்டு போயிருந்தது யாரு? நீ தானே. போனியா வேலை செஞ்சுமா வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அங்க இருக்கிற பொம்பளைங்களா சேர்ந்து புறணி பேசினாங்க. இங்க வந்து கோவப்பட்டு கிடக்குற, இங்க வந்து இப்படி எல்லாம் புலம்பிட்டு கிடக்கிறத விட்டுட்டு அங்கேயே நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு வந்திருந்தா உன் மனசு ஆறுதலா இருந்திருக்கும்ல.
கேட்காம இருந்திருப்பனா? அதெல்லாம் நல்லா கேட்டு தான் வந்தேன்.
இதுக்குதான் சொல்றது, பேசாம வீட்லயே இருக்கிறது, வேலையை செஞ்சுட்டு வீட்டுல நிம்மதியா இருந்திருக்கலாம். 100 நாள் வேலைக்கு போயே ஆகணும்னு நீ போனது இல்லாம என்னையும் சேர்த்துல கூட்டிட்டு போன. இப்ப பாரு, அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு இங்க வந்து புலம்பிட்டு கிடக்க.
வாங்க அத்தை, எப்ப வந்தீங்க? நீங்க சொன்ன மாதிரியே சாப்பாடு வடிச்சிட்டு சாம்பார் வச்சிருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு தான் எதுவும் செய்யல. ஏதாவது காய் போட்டு வறுவல் செய்யலாமா இல்ல அப்பளம் பொரிச்சுக்கலாமா? எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப அமைதியா இரு. என்னத்த இப்படி கோவப்படுவீங்க? கோவப்படாம எல்லாத்துக்கும் காரணம் எல்லாம் இந்த வீட்ல இருந்து ஓடி போனாலே ஓடுகாலி அவதே. என்னாச்சு அத்தை, மீனாவிய சொல்றீங்க? ஆமா, அந்த ஓடுகாலி கழுதுதேன். ஓடி போன பிறகு கூட நாங்க நிம்மதியா இருக்க முடியாது போல. அவளை நாங்க தான் தலை முழுகிட்டோம்ல, அப்புறமும் தரித்திரம் ஒளியவே மாட்டேங்கு.
ஏமா ஏமா எப்ப பார்த்தாலும் அந்த புள்ளைய போட்டு கரிச்சு கொட்டிட்டே கிடக்க? அது என்ன உன் வாழ்க்கையில என்ன பண்ணிச்சு அப்படி? அது ஆசைப்பட்டவன கல்யாணம் கட்டிச்சு, அது ஒரு பெரிய குத்தமா? அதையே சொல்லி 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 அவளுக்கு ஏன் அப்படி கரிச்சு கொட்டுறீங்களோ தெரியல. அவளால உங்களுக்கு ஏதாச்சும் தொந்தரவு இருக்கா? அவ பாட்டுக்கு கல்யாணம் கட்டிக்கிட்டு அவங்க மாமியார் வீட்டுல போய் கிடக்கா. அதுக்கப்புறமா என்னமா உங்களுக்கு பிரச்சனை? அவளை பத்தி பேசலன்னா உங்களுக்கு தூக்கமே வராது போலயே.
தூக்கமும் இல்ல ஏக்கமும் இல்ல. ரோட்ல போற வரவள என்னை எகத்தாளமா பாக்கா. ஒருத்து மூஞ்சிலையும் தலை நிமிர்ந்து முழிச்சு பேச முடியல. அந்த அளவுக்கு அவமானம் அசிங்கமா கிடக்கு. இன்னைக்கு 100 நாள் வேலைக்கு போனா அங்க போயாவது சரி வேலை செஞ்சோம்னா கொஞ்சம் எல்லாரோட பேசி கலகலப்பு இருந்தா மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குமேனு வேலைக்கு போனேன். அங்கே என்னன்னா அத்தனை பேரும் ஒண்ணு கூடிக்கிட்டு இந்த கதையை பத்தி பேசிட்டு கிடக்காளுகோ. இந்த மாதிரி ஒரு கல்யாணம் இந்த ஊர்லயே நடந்தது கிடையாது அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு கிடக்காகோ. போதா குறைக்கு என்னை எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தினாலும் தெரியுமா? என் மனசே செத்து போச்சு.
இதுக்குதான் வேலைக்கெல்லாம் போகணுன்ற அவசியம் உங்களுக்கு என்ன? வீட்டுல இருக்க வேண்டியதானே? இதேதான்ப்பா நானும் சொன்னேன், வீட்லயே இருட்டின்னு. என் பேச்சு கேட்கவே இல்லை.
ஆமா, அப்பனும் அவனும் அப்படியே அடுக்கடுக்கா பணத்தை அடுக்கி வச்சுட்டீங்க சம்பாரிச்சு கொண்டாந்து. இதுல நான் எந்த வேலைக்கு போகாம கால் மேல காலை போட்டுக்கிட்டு மகாராணி மாதிரி அதிகாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வருமானம் வரவே 3 வேளையும் மூக்கு பிடிக்க திங்கிறீங்க. இல்லாட்டி வாழ்க்கையே கடல்ல தான் போவோம்.
ஏமா பேசுறவங்க பேசிட்டு தான் கிடப்பாங்க. அதெல்லாம் நம்ம காதுல வாங்கக்கூடாது, கண்டுக்கவும் கூடாது. அப்பதான் நாம நல்லபடியா இருக்க முடியும்.
ஆமா அத்தை, மீனாவை பத்தி பேசி பேசி உங்க மனசெல்லாம் போட்டு கஷ்டப்படுத்திட்டு கிடக்காதீங்க. உங்க உடம்புக்கு ஏதாச்சும் வந்துரு போது அத்தை. அவளை விட்டு நீங்க பேசாதீங்க, ஃப்ரீயா விடுங்க மைண்டை. மைண்டை ஃப்ரீயா வர்ற அளவுக்கு அவ பண்ணிட்டு போயிருக்கா. மனசு நிம்மதியா வாழ முடியாத அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்கா. ஓடுகளி ஓடுகளி.
அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா. ஆனா நான் பேசினாலும் நீங்க அது கேட்கற நிலைமையில இல்ல. அப்படியே கேட்டாலும் நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல.
என்ன?
மறி குழந்தை, நீயே சொல்ல அம்மாட்ட.
ஐயோ நாள மாட்டேன்ப்பா, எனக்கு பயமா இருக்கு. ஏற்கனவே அத்தை கோவமா இருக்காங்க, இதுல நான் ஏதாவது சொல்ல போய் அவர் மாட்டுக்கு இன்னும் கோவமா கொந்தளிக்கிறதுக்கா நம்ம நாள மாட்டேன். நீங்களே சொல்லுங்க, நீங்களாச்சும் உங்க அம்மா வச்சு. என்னடா புருஷனை பொண்டாட்டி குசு குசுன்னு பேசிட்டு கிடக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா. நான் சொல்ல போற விஷயத்த நீங்க பொறுமையா கேட்கணும், கோவப்படக்கூடாது, பாத்துக்கோங்க.
முதல்ல என்னன்னு சொல்லு, கோவப்படுறதா வேண்டாமான்னு நான் அப்புறம் முடிவு பண்ணிக்கிறேன்.
ஏம்மா, நான் சுத்தி வளைச்சு பேசுறோம்ல, நேரடியாக சொல்லிடுறேன். மீனாவுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. அவ கல்யாணம் பண்ணி கையோட இங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதோட நம்ம வீட்டுக்கே அவ இன்னும் வரல. இல்ல முறைப்படியே சொல்ல போனோம்னா மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிட்டு நாம வந்து இங்க கறி விருந்து வச்சு எல்லாத்தையும் பண்ணி அனுப்பணும்ல, அதுதானே முறை. மாப்பிள்ளையும் பொண்ணையும் மறு வீட்டுக்கு அழைச்சி கறி விருந்து வைக்கணும்ல. என்னதான் அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இப்ப கல்யாணமும் ஒண்ணு ஆயிடுச்சு. அவளும் வந்து புகுந்த வீட்டுக்கு போயிட்டா. நம்ம செய்ய வேண்டிய முறையை இதுக்கப்புறமா அது கரெக்டா செய்யணும்ல.
அதுக்கு
அதனால மீனாவையும் மாப்பிள்ளையும் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போய் பாக்கு வெத்தலை அழிச்சு நம்ம வீட்டுக்கு மறு வீட்டுக்கு கூப்பிடணும்ட்டு சொல்லுதேன்.
ஏண்டா அவளை இந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் சேர்க்க கூடாதுன்னு நான் சொல்லிட்டு கிடக்கேன். அந்த ஓடு கலைக்கு இந்த வீட்டுல இடம் இல்லைன்னு நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ அவங்க வீட்டுக்கு போய் வந்திருக்கவா? சரி போயிட்டு வந்தியே, அதோட வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுவிட்டு அவனையும் அவளையும் இந்த வீட்டுக்கு மறு வீட்டுக்கு அழைக்கணும்னு வந்து என்கிட்ட சொல்ற, உனக்கு எவ்வளவு தைரியம்?
எம்மா, நம்ம செய்ய வேண்டிய முறையை தானே நான் சொன்னேன்.
அதெல்லாம் முறைப்படி ரெண்டு வீட்டு சம்மந்தமும் சேர்த்து கல்யாணம் பண்ணாங்க பாரு, அவங்களுக்கு செய்யணும். இவங்க அவங்க இஷ்டப்படி தானே ஓடி போய் கட்டிக்கிட்டாங்க. இவங்களுக்கு முறையெல்லாம் ஒரு கேடா? நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் அவளும் அவனும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது. என்னைக்குமே அவங்க இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. சும்மா முறை செய்யறேன் அதை செய்யறேன்னு நீங்க பாட்டுக்கு இது இதுன்னு உங்க விருப்பப்படி செஞ்சுட்டு இருந்தீங்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
அம்மா, இன்னும் எத்தனை நாளைக்குமா இன்னும் அவ மேல கோவமா இருக்க போறீங்க? எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்களேன். இந்த ஊர்ல இருக்கிறவங்க வாயெல்லாம் அடைக்கணும்னா நீங்க முறைப்படி பொண்ணை ஏத்துக்கிட்டு அவளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணுமா. அப்பதான் மத்தவங்க எல்லாம் பேசாம இருப்பாங்க.
எதுக்கே நானும் பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளைய கட்டியிருந்தாலும் கடன் உடனே வாங்கியாவது என்னால் முடிஞ்சது கால் பவுனு ஒரு பவுனு நகை போட்டு எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன். ஆனா அவ இஷ்டப்பட்டு காதலிச்சுதான் கல்யாணம் கட்டிக்கிட்டா அவளுக்கு எதுக்கு முறை செய்யணும், இந்த நகை செய்யணும் சொல்லு பாப்பா? அதெல்லாம் எதுவும் செய்யவும் மாட்டேன், செய்யவும் கூடாது. என்னைய மீறி இந்த வீட்டுல இருக்கவங்க யாராச்சும் அவளுக்கு ஏதாவது செஞ்சீங்க அப்புறம் என்னைய மனுஷியா பார்க்க மாட்டீங்க. அத்தை அத்தை சொத்தனே அதெல்லாம் பேசிட்டு தெரியாத. நான் என்ன பேசுறேனோ அதுதான் முடிவு. அதுக்கப்புறம் யாரும் எதுவும் பேசக்கூடாது.
அப்பா, நீங்களாவது அம்மாக்கு எடுத்து சொல்லி வச்சு கொஞ்சம் புரிய வைங்களேன். இன்னும் எத்தனை நாளைக்கு மீனா மேல கோவமா இருப்பாங்க சொல்லுங்க. ஆனது ஆச்சு போச்சு, நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. இனிமேட்டு ஏதாச்சும் மாத்தவா முடியும் சொல்லுங்க. அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றாளேன்னு நினைச்சு சந்தோஷப்பட வேண்டியதுதானே. நீங்களாவது கொஞ்சம் அம்மாவுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கப்பா. உங்க அம்மாவை பத்தி தான் உனக்கே தெரியுமேப்பா. ஒரு முறை முடிவு எடுத்துட்டாருன்னா மறுபடியும் அதுல இருந்து மாற மாட்டான்னு.
ஏன்பா மீனா மேல உங்களுக்கு அக்கறையே இல்லையா? ஏன்பா இல்ல, அவளை சின்ன புள்ளையில இருந்து நான் தூக்கி வளர்த்து எல்லாம் பண்ணியிருக்கேன். அவ மேல எனக்கு அக்கறை இருக்கிற வசதியா உங்க அம்மா சொன்ன மாப்பிள்ளைய அவளுக்கு கட்டி வச்சோம் நல்லா சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா அவ அத்தனை பேரையும் சங்கடப்படுத்திட மாட்டி அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் கட்டிக்கிட்டா. அப்படியும் அவ மேல எனக்கு கோபம் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் போக போக சரியாயிடுச்சு. அவ எங்க இருந்தாலும் நல்லா இருந்தா சரியா அப்படின்ற மாதிரிதான் இருந்தேன். ஆனா நீ சொன்ன மாதிரி அவளுக்கு முறையா கூப்பிட்டு எல்லாம் செய்யணும் தான் எனக்கும் ஆசையா இருக்கு. ஆனா என்ன பண்றது, உங்க அம்மாவை மீறி ஒன்னும் செய்ய முடியாது. இந்த வீட்டுக்கு அவங்க வந்தாங்கன்னா உன் அம்மா என்ன செய்வான்னு அடுத்து நம்மளால யோசிக்க கூட முடியாது. அவங்களும் அசிங்கப்படுத்தி அழுதுட்டே தான் போவாங்க. நம்மளுக்கும் வீண் மனசு கஷ்டம். அதுக்கு பேசாம அவங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்துட்டாங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை பாரு. உன் அம்மாக்கு தெரியாம நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதுப்பா. அதனால திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை பத்தி உன் அம்மா கிட்ட பேசாத. ஆல்ரெடி ஏற்கனவே அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் ரொம்ப பேசி அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. மறுபடியும் நீ பேசி அவளை ரொம்ப கஷ்டப்படுத்தாத. இதை விட்டுட்டு வேற வேலை இருந்தா போய் பாரு.
என்ன மாமா, மாமாவும் அத்தை இப்படி பேசிட்டு போறாங்க, இப்ப என்ன செய்ய போறீங்க?
எனக்கும் ஒன்னும் புரியல. பாப்போம், கடவுள் ஏதாச்சும் வழி காட்டாமலே இருப்பாரு. ஆனா ஒண்ணு, கண்டிப்பா நாம மீனாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். இதுக்கு மேலேயும் செய்யாம இருக்க முடியாது. அவங்க மாமியார் வேற ஏற்கனவே இது செய்யல அது செய்யலன்னு அசிங்கப்படுத்திட்டே கிடக்காங்க. நம்மளால அவ்வளவுத்தையும் செய்ய முடியலனாலும் ஏதோ ஓரளவுக்காவது கடன் வாங்கியாவது செய்யணும்.
அத்தை தான் வீட்லயே இருப்பாங்களே, அவங்க தான் வீட்டுல வரக்கூடாதுன்னு அத்தை சிட்டா சொல்லிட்டாங்கல்ல, அப்ப என்ன செய்யறதா?
அவங்க இந்த வீட்டுக்கு வரணும்னா அம்மா இந்த வீட்டுல இருக்கக்கூடாது.
அத்தை எப்பவுமே வீட்டுல தான் இருப்பாங்க. அக்கா பக்கத்து வீட்டுக்கு கூட அப்படி இப்படின்னு போக மாட்டாங்க, அது உங்களுக்கே தெரியுமில்ல. அப்படி இருக்கிற இதெல்லாம் சாத்தியம் இல்லை, பேசாம விட்டுடுங்க மாமா.
இல்ல மறி குழந்து, நாம ரெண்டு பேரும் மறுபடியும் மீனா வீட்டுக்கு போய் மாப்பிள்ளையும் மீனாவையும் மறு வீட்டுக்கு அழைச்சே தீரணும்.
என்னது, மறுபடியும் அந்த பிசாசுங்க இருக்கிற வீட்டுக்கு போகணுமா? என்னால வர முடியாது மாமா. ஒரு தரம் வந்து அசிங்கப்பட்டதே போதும், நீங்க வேணா போங்க, நான்லாம் வர மாட்டேன்.
ஏய் மறி குழந்து, நீயே இப்படி சொன்ன எப்படி? அண்ணின்றவ அம்மாக்கு சமம் பாத்துக்க. எங்க அம்மா தான் வர மாட்டேங்கிறாங்க. நீயாச்சும் வந்து எல்லாத்தையும் செய்ய வேண்டியதுல கூட இருந்து செய்வேன்னு பார்த்தா இப்படி முடியாதுன்னு சொல்லுறியே.
அந்த பொம்பளை அன்னைக்கு எப்படி பேசினாங்க பாத்தீங்கல்ல?
அவங்கள விட்டு தள்ளு. நாம ஒன்னும் அவங்கள நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர சொல்ல போறது இல்ல. மாப்பிள்ளையும் மீனாவை தான் நம்ம மறு வீட்டுக்கு அழைக்க போறோம். அவங்க என்ன பேசினாலும் நம்ம காதுல வாங்காம அமைதியா இருந்துட்டு மாப்பிள்ளையும் மீனாவை மட்டும் மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவோம்.
அப்போ அத்தை
அவங்கள நான் பாத்துக்கிறேன். அதுக்கும் ஏதாச்சும் ஒரு வழி இருக்கும், அது அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் மீனா வீட்டுக்கு போய் அவங்கள மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவோம். சரியா?
முடியாதுன்னு சொன்னா மட்டும் விடுவா போறீங்க? வரேன். ஆனா ஒண்ணு, அந்த பொம்பளை ரொம்ப ஓவரா பேசிச்சு, அப்புறம் நானும் சும்மா இருக்க மாட்டேன், பதிலுக்கு பதில் பேசுவேன்.
சரி பாத்துக்கலாம். நம்ம மீனா வீட்டுக்கு போறது அம்மாக்கும் அப்பாவுக்கும் தெரிய வேணாம். இப்போ இதுக்கு யாருக்கும் எதுவும் சொல்லிக்காத, சரியா?
சரி.